என்னது இது தான் கேக்குறேன் இது தெரியாதுங்களா ட்ரூத்தா டேரா விளையாட போறோம் ட்ரூத்தா டேரா ஆபீஸ்லயா ஏங்க பயப்படுறீங்க நீங்க தான இந்த கம்பெனியோட எச்ஆர் ஹலோ யார் இப்ப பயந்தாங்க ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எச்ஆர்ன்றது நீ நினைக்கிற மாதிரி பெரிய பொசிஷன்லாம் இல்ல இன்டர்வியூக்கு வரவங்களுக்கு ஒரு லட்ச ரூபாய் சம்பளம் வாங்கி கொடுத்துட்டு வெறும் நாற்பதாயிரம் ரூபாய் எடுத்துகிட்டு போகிறவங்க தான் ஹெச்ஆர் நம்ம என்னதான் கம்மி சேலரி வாங்கினாலும் மற்றவங்களுக்கு வாரி வழங்குற அந்த மனசு இருக்கே அந்த நல்ல மனசு தாங்க உங்ககிட்ட எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு பெரிய ஆளுங்க நீங்க ஏற்கனவே உச்ச கட்ட கடுப்புல இருக்கேன் நீ இன்னும் கடுப்பேத்தின என் வாயில இருந்து வேற ஏதாவது வந்துற போது ஓகே ஓகே சாரி ஸ்டார்ட் பண்ணுவாமா ஹம் ட்ருத்தா டேரா அதாண்ணா கேட்க வர்றீங்க ஏய் இப்பவாச்சு என்ன பேச விடுறா சாரி சாரி கொஞ்சம் ஆர்வத்தில் ட்ரூத் ஆர் டேர் ட்ரூத் எதுக்குண்ணே இவ்வளோ நாளாக ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன் எங்கள் அம்மா ஒரு பொண்ணு பார்த்துருக்காங்கன்னு ஒரு ஃபோட்டோ காமிச்சாங்க அந்த ஃபோட்டோவை பார்த்தா நீங்கள் இருக்கீங்க எனக்கு உங்களை பார்த்ததும் ரொம்ப பிடிச்சி போச்சு ஆனால் உங்களுக்கு என்ன பிடிக்கலன்னு எங்கள் அம்மா வந்து என்கிட்ட சொன்னாங்க என்னை ஏண்டி பிடிக்கலன்னு சொல்லி உன்னை நேரில் வந்து கேட்கலான்ட்டு வந்தேன் ஆனால் நேரில் வந்து உங்களை பார்த்ததும் இன்னும் ரொம்ப பிடிச்சி போச்சு இது எதுவுமே தெரியாமல் நான் இன்டர்வியூ அட்டன் பண்ண தான் வந்தேன் சொல்லி என்னை திட்டி வெளியே அனுப்பிட்டீங்க ஏண்டா அதுக்குன்னு இவ்வளோ ஓப்பன் நான் சொல்லுவியா ஆமாம் நீங்கள் தானே ட்ரூத்துன்னு கேட்டீங்க அதான் எல்லாத்தையும் சொல்லிட்டேன் அது சரி ஆ நம்ம கிட்ட உண்மையாக பிடுங்கிடுவானும் டேர் உங்கள் ஃபோன் எடுங்க

ஹெச் ஆர் ட்ரூதர் டர் ட்ரூத் இது வரைக்கும் இந்த மாதிரி எத்தனை பொண்ணு பின்னாடி சுத்தி இருக்க ஐயோ அதெல்லாம் இல்லைங்க நான் யாரையும் ஃபாலோ எல்லாம் பண்ணது உங்களை மட்டும் தான் ஃபாலோ பண்றேன் நான் நம்ப மாட்டேன் உன் போன் கொடு என்ன ட்ரூத்னு கேட்டுட்டு டாஸ்க் எல்லாம் பண்ண சொல்றீங்க உண்மையே தான சொல்ற அப்படியே ஃபோனை போன ஹிஸ்ட்ரி ஹிஸ்டரி பாத்துருவாலும் பரவாயில்லையே கான்டாக்ட் லிஸ்ட் எல்லாம் கிளீனா வச்சிருக்க நல்ல வேலை பார்க்கல இரு உன் இன்ஸ்டாகிராம் குள்ள போய் பார்க்குறேன்

குறிப்பா இந்த டெய்லர் அக்கா ஜிம் அக்கா டிவோஷனல் அக்கா அந்த அக்கா இந்த அக்கா எல்லாருக்கும் அமிச்சு வச்சிருக்க சி ஒரு அக்காவே விட மாட்ட போலியே நீ இல்லைங்க அதெல்லாம் முன்னாடி ஒரு இன்ட்ரோவர்ட் எக்ஸ்ட்ரோவர்ட்டா மாறலான்னு லூசுத்தனமா சில விஷயம்லாம் பண்ணிட்டேன் சாரி என்னமோ போ